வணக்கம். குற்ற உணர்ச்சியிலிருந்து தப்பிப்பது எப்படின்னு பார்ப்போம். குற்ற உணர்ச்சி வந்து நமக்கு அதிகமாக நம்ம வந்து வாட்டிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ அதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா, முதல்ல யார் நம்மால் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நம்ம செய்தது தவறுங்கிறத வந்து நம்ம ரியலைஸ் பண்ணணும். இந்த உலகத்தில் என்னென்னமோ நடக்குது, அதுக்கு முன்னாடி நான் செய்தது பெரிய தவறு கிடையாது அப்படின்னு நினச்சோன்னா அதை விட பெரிய குற்றம் கிடையாது. நாம் செய்த செயல் சிறிதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, நாம் செய்த தவறுக்காக மனம் வருந்த வேண்டும். பிறருக்கு தெரியாதுன்னா மனிதர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கடவுளுக்கு கண்டிப்பாக தெரியும் நம்ம என்ன செய்கிறோன்னு, என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது தெரியும். அதனால் கடவுள்கிட்ட வந்து முழு சரணாகதி அடைந்து மன்னிப்பு கேட்கணும். ஃபஸ்ட்டு சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுடணும். அடுத்தது கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாத்தையுமே சொல்லி அழுது கண்ணீர் விட்டு, நான் இந்த மாதிரி தவறு செய்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் திருந்தி வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கடவுள்கிட்ட முழு சரணாகதி அடையணும். சில பேர் இயல்பிலேயே நல்லொழுக்கம் உள்ளவர்களாக இருப்பாங்க, அறவழியில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்கள பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ தவறு செய்து நாம் தவறு செய்து விட்டோமே அப்படின்னு யார் வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கடவுளுடைய அருள் உண்டு. யார் ஒருவன் தவறு செய்து அதற்காக வருத்தப்படுகிறாரோ அவரை வந்து கடவுள் வந்து இரு கைகளையும் நீட்டி ஏந்தி கொள்வார். இப்போ ராமாயணம் எழுதின வால்மீகி வந்து ரத்னாகரன் என்ற ஒரு வழிப்பறி கொள்ளைக்காரன் தான். அவருக்கு வந்து ஒரு மீட்பை கொடுத்து இறைவன் ராமாயணத்தை எழுத வைத்து இந்த உலகம் உள்ள வரைக்கும் அவர் புகழ் நிலைக்கும்படி செய்துவிட்டார். அதே மாதிரி அருணகிரிநாதர், முருக பக்தரான அருணகிரிநாதர் வந்து எப்படிப்பட்டவருங்கிறத அந்த படத்தை பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சுப்பீங்க. அருணகிரி அருணகிரிநாதர் திரைப்படம் யூடியூப்பில் இருக்கும், அதை நீங்கள் பார்த்தா ஒரு ஸ்டோரியை தெரிஞ்சுங்க.
அவருக்கும் ஒரு மன்னிப்பை கொடுத்து பல பாடல்களை எழுத வைத்து அவரையும் வந்து இந்த உலகம் உள்ளளவும் நிலைத்து வாழ செய்து விட்டார். அதனால் நம்ம தவறு செய்திருந்தோம்னா அதற்காக உண்மையாகவே மனம் வருந்தி கடவுளிடம் மன்னிப்பு கேட்கணும். கேட்டுட்டு இனி ஒரு நாளும் தவறு செய்ய மாட்டேன்னு உறுதி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு தியானம், யோகா போன்ற பயிற்சிகளை செஞ்சோன்னா இந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து நம்ம மீண்டு வரலாம். இந்த குற்ற உணர்ச்சி நம்மை பாடாப்படுத்தும் போது நல்ல செயல்களை நாம் அதிகரித்து வாழ வேண்டும். என்னென்ன தவறு செய்தோமோ அதற்கு வந்து நம்ம பிராயச்சித்தம் பண்ணணும். அந்த மாதிரி செய்யும்போது குற்ற உணர்ச்சியிலேருந்து நம்ம வெளியில் வர வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.